வேர்ல்டுல பலமான உளவுத்துறை அமெரிக்காவுடைய CIA இஸ்ரேலுடைய மொசாடான்னு கேட்டா இஸ்ரேலுடைய மொசாட் என்கிறார்கள். அயன் டோமை கண்டுபிடிக்கிறார்கள். சாதாரணமா ஒரு மிசைல் வர்ற நேரம் மனிதனின் ஒரு மிசைல் அடிக்கிற ஒரு காலம் இருந்துச்சு. வேர்ல்ட்ல ஃபர்ஸ்ட் டெக்னாலஜி. மேலால் ஒரு மிசைல் வந்தா அந்த மிசைல துரத்தி போய் வானத்திலே அடிக்கிற ரோபோட்டிக்ஸுக்கு பேர் அயன் டோம். இது மனிதன் தேவையே இல்லை, ரோபோ. இந்த ஸ்ரீலங்காக்குள்ள பிதுரு தலாக்கலைக்கு நீங்க போனீங்கன்னா, நூறலில் இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய ஃபேன் சுத்துற மாதிரி சுத்தும். அதான் ரேடார். ஸ்ரீலங்காவுடைய ரேடார். ஸ்ரீலங்காவுடைய பார்டருக்குள்ள ஒரு பிளைட் வந்தா உடனடியா ரேடார் சிஸ்டம் சொல்லும், எங்க பார்டர்ல இருந்து ஒரு பிளைட் வந்திருக்குது, இங்க இருந்து ஒன்று போச்சுண்டு. இது தெளிவா வரும். இதே மாதிரி இஸ்ரேல் வானத்துக்குள்ள வந்து பறந்தால் அயன் டோம் ரெடியா நிற்கும். அது ஒரு முகடு மாறி கீழே விழ விடாது, அது சும்மா நேர அடிக்காது, பின் தொடர்ந்து போய் அந்த மிசைல் எங்க அதுக்கு அடிச்சு முடிக்கும். அமெரிக்கா பிச்சை கேட்டான், அயன்டோம் எங்களுக்கு விற்கலாமான்னு கேட்டான். 2019ல 2019ல அமெரிக்காவுக்கு ஒரு ஆயுதத்தை நீங்க வச்சுக்கோங்கப்பான்னு இஸ்ரேல் கொடுக்கிற அளவுக்கு பலம் வாய்ந்த நாடு. மிடில் ஈஸ்ட்ல அவ்வளவு முஸ்லீம் நாடுக்கு மத்தியில ஒரு காபிர் நாடு நின்றுட்டு எவனும் பேசக்கூடாது, நான் தான் தலைவன் என்று சொல்ற அளவுக்கு பயங்கரமா வந்து வந்த ஊர்ல உள்ள மக்களை விரட்டுற அளவுக்கு பயங்கரமா போகுது என்றால் ஒரு விஷயத்தை சொல்வதற்கு இதை நான் சொல்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்ரவேலர்கள் இறைவனை நம்புகிறார்களாம். அவர்கள் நாஸ்திகர்கள் அல்ல, மூசாவுடைய ரப்பை அவர்கள் நம்புகிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஆனால் அவங்களுடைய பேச்சில மொசாட் என்கிறார்கள், அவங்க பேச்சில அயன்டோம் என்கிறார்கள், அவங்க பேச்சில மெர்காவா டேங்க் என்கிறார்கள். உலகத்துல போர் கருவிகளை இந்த டேங்குக்கு பிறகுதான் உலகத்துல அமெரிக்கா உள்ள டேங்க், அந்த வார் டேங்க், அதோடைய இரும்பு, அது எதுவும் செய்ய முடியாதுன்று இஸ்ரேல் முன்னாடி வந்து நிக்குது. ஆனால் இந்த பக்கத்தில் அல்லாஹ் முஸ்லீம்களை பலஸ்தீனத்துல பிஸ்மில்லா என்கிறார்கள், அல்லாஹ் அக்பர் என்கிறார்கள். அவர்கள் கையில எதுவுமே இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள், பெருமானார் பத்ருக்கு வரப்போக்கள் அல்லாஹ்வுடைய சுன்னத் ஒன்று இருக்கிறது. கது ஹலத், அதான் சுன்னத் அல்லாஹ் இல்லத்தி கது ஹலத் மின் கபில். அல்லாஹ்வுடைய சுன்னத் முன்னாடி போய்விட்டது. என்ன சுன்னத்து தெரியுமா? பத்ரில் அல்லாஹ் எடுக்கிற நேரம் பள்ளியில தொழுதவர்கள் அவங்களுக்கு ஆர்மி ட்ரைனிங் என்னன்னு தெரியாது, அவங்க கையில போர்க்கவசம் இல்லை, பலகீனத்துக்கு மேல பலகீனம். நோன்பு பிடிச்சிருக்கிறாங்க 17 நோன்பு பிடிச்சா இரவெல்லாம் தொழுவாங்க, சும்மாவே பலகீனம். அவங்க வந்து உட்கார்ந்துட்டாங்க. அவங்களுக்கு பக்கத்துல 300 பேர். இவங்க சில ரிவாயத்துப்படி 320, சில ரிவாயத்துப்படி 313. அந்த பக்கத்துல 1000 பேர். அவங்க கையில யாரெல்லாம் இருக்கிறாங்களா? நிஜமான போர் வீரர்கள், பெரிய ஆயுதங்கள், பெண்களை கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க நடனமாட, சாப்பாடு ஒட்டகத்தை அரைச்சி நல்லா சாப்பிடுறாங்க. 1000 பேர் வந்திருக்கிறாங்க, கொண்டாட போறாங்க, கதையை முடிக்க போற முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூ ஜஹல், உத்துபா, ஷைபாண்டு எல்லா தலைவர்களும் அங்க வந்திருக்கிறாங்க.
பத்ர் நேரடி மோகத்துக்கு மோ யுத்தம். அந்த இரவு ரமலானுடைய 17வது இரவு. பெருமானார், இதை நான் ஏன் சொல்கிறேன்டா, இந்த யுத்தத்துக்கு நீங்க ஒரு துவா கேட்கணும் என்பதற்காக வேண்டி சொல்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஏனால் அதை சொல்லாமல் நான் இதை முடிக்க கூடாது நினைக்கிறேன். என் உறவுகள் அங்க பாதிக்கப்படுகிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய இரவு, அந்த பத்ருடைய களம், அந்த இரவுல அங்க வர்ற நேரம் சாது பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு இடையில சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இது முதல் யுத்தம், ஒரு இடம் இடையில வரப்போக்கல, இங்க நாங்க ஒரு கூடாரம் அமைச்சு தர்றோம், நீங்க இங்க இருங்க, நாங்க போறோம் யா ரசூலல்லாஹ், நாங்க போய் ஃபைட் பண்றோம், நாங்க சும்மா சரி மௌத்தாயிட்டோம்டா, அந்த செய்தி கேள்விப்பட்டா இங்க இருந்து நீங்க ஊருக்கு போயிருங்க யா ரசூலல்லாஹ், தயவு செய்து எங்களோட வராதீங்க யா ரசூலல்லாஹ், நாங்க பார்த்து கொள்றோம் யா ரசூலல்லாஹ், நீங்க முன்னாடி வர வேண்டாம், சும்மா சரி நாங்க வெற்றி கொண்டுட்டோம்டா யா ரசூலல்லாஹ், உங்களை நாங்க கூட்டிட்டு போறோம் வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே நீங்க உங்க முகத்தை காட்டாதீங்க, நீங்க வராதீங்க. பெருமானார் சாது பின் முஆதை பார்த்து சிரிச்சாங்க. அல்லாஹ்வுடைய தூதர், நான் வீட்டுக்கு போறேன், நான் வீட்டு கதவை பூட்டிட்டு நிக்கிறேன்னு சொல்றவர் அல்ல. இந்த உலகத்தில் ரசூலுல்லாவை தேடி திரிந்தார்கள். 1000 வந்தார்கள், 3000 வந்தார்கள், 10,000 வந்தார்கள். ஒரு நாளில் தனக்கு பக்கத்தில் பாடிகார்டு வைத்தவர் அல்ல ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதருடைய மேனியில் ஒரு முடியை அசைக்க முடியாது. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் நின்றவர்கள் ரசூலுல்லாஹ். சிரித்தார்கள். சிரித்து விட்டு பத்ர் களத்திலே முன்னாடி நின்றார்கள் ரசூலுல்லாஹ். நேருக்கு நேர். நீங்கள் இன்றைக்கு மக்காவுக்கு போனால் அங்கிருந்து நீங்க போகலாம், அதாவது மதீனாவுக்கு போனா ஒரு 300 கிலோமீட்டர் நீங்க போகலாம், 300 இல்ல ஒரு 80 கிலோமீட்டருக்குள்ள வரும். நீங்க போனீங்கன்னா பத்ரை பார்க்கலாம். மையவாடி சுத்தி வளைச்சு தாப்படிச்சிருப்பாங்க. அங்க பையவாடிக்குள்ள போகலாது. அந்த இடம் தான் யுத்தம் நடந்தது. சின்ன இடம், ஃபேஸ் டு ஃபேஸ். அடுத்த நாள் விடிஞ்சா ஃபேஸ் டு ஃபேஸ். பெருமானார் கையில எல்லாம் ஆயுதத்தை கொடுக்கல, பெருமானார் கையில எல்லாம் சொத்தை கொடுக்கல, பெருமானாருக்கு ராணுவ படைகளை கொடுக்கல, பெருமானார் கையில மிசைல்களை கொடுக்கல. ஈமான் மட்டுமே அங்க நின்றுச்சு. அந்த பக்கத்துல எல்லாத்தையும் எல்லாம் கொடுத்தான். தின்னணுமா ஒட்டகம். இவர்கள் நோன்பு பிடித்தவர்கள். அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் பலகீனத்துக்கு மேல் பலகீனம். அல்லாஹ் சொல்றானே, ஒரு தாய் பிள்ளையை பெத்தெடுக்கிற நேரம் இந்த உலகத்துல அற்புதத்திலே அற்புதம் எங்க நடக்குது? ஒரு தாயிட வயிற்றுல இருந்து நடக்குது. இந்த மூளை யாருக்கும் செய்ய இயலாது, இந்த கண்ணு யாருக்கும் செய்ய இயலாது. ஒன்றுக்கு ரெண்டு கிட்னி எல்லாம் ஃப்ரீயா தந்தா ஒன்று தான் இயங்கி கொண்டிருக்குது. ஒன்று போனா மத்தது எங்க ஃப்ரீயா தந்தானே. இதுல ஒரு கிட்னி ஃப்ரீ சும்மா வருவது, ஆனா கிட்னி யாருக்கும் கண்டுபிடிக்க இயலாது. ஒரு உம்மாவுடைய வயிற்றுல இன்றைக்கு விஞ்ஞானம் இதுவரைக்கும் எனக்கு கண்டுபிடிக்க இயலாதுப்பா, உனட்ட புடுங்கி உனட்ட தர்றேன்னு கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் செய்யறாங்க. ரத்தத்தை உங்கள்ட்ட எடுத்து உங்களுக்கு தர்றேன்றாங்க. ஏஐ டெக்னாலஜியை கண்டுபிடிச்சவனுக்கு இந்த உடம்புக்குள்ள உள்ள நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்க முடியல.
அவ்வளவு அற்புதம். அந்த அற்புதம் நடக்கக்கூடிய இரவு ஒரு தாயுடைய வயிற்றில் இருந்து நடக்கிற நேரம் அந்த ஜீவன் வெளியே வரப்போல அல்லாஹ் சொல்றான், வஹனன் அலா வஹன், பலகீனத்துக்கு மேல பலகீனம் அந்த பெண்ணை நாங்க கொண்டு போறோம். ஏன் தெரியுமா? இவ்வளவு பலகீனத்துலதான் இவ்வளவு அற்புதம் நடக்குதுண்டா. உன்னால முடியாதுமா, இது அல்லாஹ் வேலைன்னு காட்டு. உனக்கு நடக்க முடியல, நீ வாந்தி எடுத்த, நீ எப்படி இப்படி ஒரு ஜீவனை உண்டாக்குவ? நீ இப்ப செத்தது போன்று படுக்கிற நேரம் உலகத்தில் செய்ய முடியாத ஒரு பால் உன்கிட்ட உற்பத்தியாகி ஒரு ஜீவன் நதி மாறி வருகிறது. அந்த குழந்தை சாப்பிடுது. ஏன்? பலகீனத்துக்கு மேல பலகீனத்தை உருவாக்கி இறைவன் தன்னுடைய அற்புதத்தை காட்டுகிறான். இதே மாதிரி பத்ருல ரொம்ப பலகீனமான டீம், முன்ன பின்ன சண்டை பிடிச்சதே இல்லை. அந்த பக்கம் பெரிய ஃபைட்டர்ஸ் இருக்கிறாங்க. பெருமானார் அந்த இரவு ரொம்ப வித்தியாசமா கழிக்கிறாங்க. பெருமானார் பொதுவாக ரமலானுடைய இரவை கழிப்பதே வித்தியாசமா. பெருமானாருக்கு தூக்கம் இல்லை. அல்லாஹ்வுடைய துவா, ரசூலுல்லாஹ் கேட்ட துவாவை நீங்க பாத்தீங்கன்னா அசந்து போயிருவீங்க. பெருமானார் இவ்வளவு டஃபா துவா கேட்டாங்களா? ஒரு வரி வருகிறது, யா அல்லாஹ், இந்த கூட்டம் இன்றைக்கு அழிந்தால் லா இலாஹா இல்லல்லாஹ் சொல்லுவதற்கு இந்த பூமியில் யாரும் மீய மாட்டார்கள். இறைவா எங்களை பாதுகாத்து விடு இறைவான்னு கேட்கிறார். பெருமானார் வேற எதையும் நம்பவில்லை, துவாவை நம்பினார்கள். அந்த துவா மிசைலை விட பவர். பெருமானார் விடவே இல்லை. இரவெல்லாம் சஜதாவில் இருந்த ரசூலுல்லாஹ் இப்படியே எழும்பி கேட்டுட்டே இருக்கிறார். அபூபக்கர் பின்னாடி வந்து உட்கார்ந்துட்டாங்க. அவங்க எப்பயும் ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாடி நிப்பாங்க. ரசூலுல்லாஹ் கண்ணீர் வடிக்க பார்க்க இயலாது. ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடியும் பின்னாடி நிற்பவர் அபூபக்கர். என் அபூபக்கர், என் அபூபக்கர் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, கடைசி காலத்துல ரசூலுல்லாஹ் மரணிப்பதற்கு இன்னும் சில நாட்கள் இருக்க போல சொன்னாங்க, என்னுடைய எல்லா வாயில்களையும் பூட்டுகிறேன் என்ற அர்த்தம் என்ன? யாரும் என்ன சந்திக்க வராதீங்க, அபூபக்கரை தவிர அபூபக்கர் மட்டும் வரலாம் என்றாங்க ரசூலுல்லாஹ்.